Thisismysweetlifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நைட் ரொட்டீன் தான் உங்களோட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். இது வந்து சண்டே வந்து எடுத்திருந்தது. அன்றைக்கி பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் ஃப்ரிட்ஜை வந்து கழுவிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் சரி அப்படியே கண்டினியூ பண்ணிவிட்டு நைட் ரொட்டீனையும் எடுத்துட்டேன். ஃப்ரிட்ஜு இந்த அளவுக்கு தான் நீட்டாக க்ளீன் பண்ணியிருக்கேன். இதோட வீடியோ வேணுன்னா கண்டிப்பாக கேளுங்க, செக் நான் க ஷேர் பண்ணுறேன். ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடித்ததுக்கப்புறம் அன்றைக்கி இட்லி தான், அன்றைக்கி காலைல தான் வந்து இட்லிக்கு அரைச்சிருந்தேன். அதை வந்து போட்டுட்டு சரி இன்றைக்கி இட்லி ஊற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மதியம் வச்சுருந்த நான்வெஜ், அதாவது கறி குழம்பு வச்சுருந்தேன். அதை பேர் பண்ணுறதுக்கு இட்லியே ஊற்றுறது தான் பெஸ்ட்டு. இன்னொன்று டேரெக்டாக வந்து அதாவது அரைச்ச உடனே வந்து நம்ம இட்லி தோசை ஊற்றினோம் அப்படின்னா நல்லா இருக்காது. அதனால் இட்லி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து தோசை ஊற்றிக்கலான்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நான் எப்பொழுதுமே இந்த தட்டில் தான் ஊற்றுவேன். அதிகபட்சம் அந்த துணி உள்ள தட்டில் தான் ஊற்றுவேன். இப்போ துணி கொஞ்சம் சேஞ்ச் பண்ணணும், அதனால சரின்ட்டு இதிலையே ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த வாட்டி ரேஷனில் வந்து புடவை வேஷ்டி தருவாங்க, சரி அதில் வேஷ்டி எடுத்து வந்து நான் கிழிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தேன். பட் இந்த வாட்டி வந்து எங்களுக்கு தரவே இல்லை, இன்னும் தரல. எங்களுக்கு ரேஷனில் உள்ள பொருள் எதுவுமே கொடுக்கல. அதாவது வேட்டி சேலை ரெண்டுமே வரவே இல்லை. சரி நெக்ஸ்ட் டைமும் கொடுத்தாங்க அப்படின்னா வாங்கி மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி ஓகேன்னு வச்சுருக்கேன். பார்க்கலாம் எப்படின்ட்டு தராங்களா என்னான்ட்டு. ரேஷனில் அரிசி தான் வந்து நான் ஃபுல்லாக யூஸ் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி உளுந்து வந்து கருப்பு உளுந்து தான் போட்டிருக்கேன். இதில் என்ன அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். அதே மாதிரி நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். நான் கடை அரிசி எதுவுமே வந்து நான் சேர்க்கவே இல்லை. இதோட டீட்டெயில் recipe வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நான் சேனல்லே கொடுத்துருக்கேன், இப்போ தான் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். எப்பொழுதுமே வந்து இந்த தட்டில் இட்லி ஊற்றணும் அப்படின்னா ஒன்று ஆற வச்சுட்டு எடுத்தோம்னா ஈஸியாகவே வந்துடும். அப்படி இந்த சூடோட எடுக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் என்ன பண்ணணும், தண்ணியை வந்து நிறைய அந்த ரன்னிங் வாட்டரை விட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இட்லி எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராகவே வரும். தட்டில் வந்து கொஞ்சம் கூட இட்லி ஊற்றாது, ஒட்டவே ஒட்டாது. இது முடித்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும், அந்த இட்லியை வந்து அந்த தட்டை வந்து உடனே க்ளீன் பண்ண போட்டுடணும். அப்போ தான் வந்து அது ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும், நல்லாவும் இருக்கும் தட்டு. நம்ம வந்து உடனே எடுத்துட்டு அலசிட்டு வச்சுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் இதாக இருக்கும். இதே காய விட்டோம் அப்படின்னா ரொம்ப சிக்கல் பிடிச்ச வியாபாரம் இது. அதனால வந்து உடனே வந்து எடுத்த உடனே வந்து ஒன்று தண்ணியில் ஊற போட்டுருங்க. அடுத்தது ஊற்றுறீங்க அப்படின்னா லைட்டாக வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஊற்ற ஸ்டார்ட் பண்ணுங்கள், கரெக்டாக இருக்கும். நான் ஒன்று வந்து அப்படியே ஊற்றி பார்த்தேன், இன்னொன்று வந்து கொஞ்சோண்டு அதே இட்லியிலே ஊற்றிக்கிட்டேன். அந்த அளவுக்கு அதில் ஒட்டலை அப்படிங்கிற பட்சத்தில் நான் அதிலேயே வந்து ஊற்றிக்கிட்டேன். இது வந்து ஊற்றுறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும், அதேமாதிரி எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்குது. இதே ஆற விட்டு எடுத்தோம்னா ஈஸியாகவே வந்துடும். இட்லிலாம் ஊற்றிட்டு பசங்களுக்கெலாம் ஊட்டி விட்டதுக்கப்புறம் நைட்டு வந்து kitchen அதாவது க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்திருந்தேன். பாத்திரம் நிறையா கிடந்துச்சு, எல்லாத்தையும் விளக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நீட் பண்ணிக்கலான்ட்டு மாவெல்லாம் எடுத்து வச்சிட்டேன். கொஞ்ச நாளாகவே வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அந்த பாதம் வலிக்குது அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தேன்னா, அந்த கால் பாதம் வந்து ரொம்ப வலிக்குது. நடந்தாலும் சரி, ரொம்ப ஓவராக வேலை பார்த்தாலும் சரி, அதேமாரி உட்காந்துட்டு எந்திரிச்சாலுமே வந்து அந்த பாதம் வந்து ரொம்ப வலிச்சிட்டு இருக்கு அப்படின்ட்டு உங்களோட நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அந்த பாதம் வலிச்சது. என் எந்திரிக்கவும் முடியாது, எந்த வேலை செஞ்சாலுமே வந்து இந்த வீட்டுக்குள்ளேயே வந்து செப்பல் போட்டுட்ருக்க நிலமையில தான் இருந்தேன். நானும் வந்து டாக்டர்கிட்டலாம் ரெஃபரன்ஸ் கேட்டு அங்கெல்லாம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த டேப்லெட் போடுங்க சரியாயிடும், இதை வந்து பண்ணுங்கள் சரியாயிடும், அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் பண்ணுங்கள் சரியாயிடும். லாஸ்ட்டாக என்ன சொல்லிட்டாங்க, ஊசி போடுங்க அப்போ தான் வந்து இது சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஊசி போட்டால் செட் ஆகுமான்னு தெரியல. அது ஊசி போடுறதுக்கும் கிட்டத்தட்ட மூவாயிரரூவா கிட்ட கேட்டிருந்தாங்க ஒரு காலில் ஊசி போடுறதுக்கே. இது செட் ஆகாது அப்படின்னு நானே எனக்கே தோணுச்சு. ஆனால் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, நீ வெயிட் பண்ணு, உடனே உடனே எல்லாத்துலேயும் முடிவு எடுக்காத, வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்யூஷன் பார்த்துக்கலாம், அப்பயும் உனக்கு செட் ஆகலை இந்த மாத்திரையை போடு, இதுலேயும் உனக்கு செட் ஆகலைன்னா நம்ம வந்து வேறு மெத்தடில் ஏதாவது ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இருந்தாலுமே வந்து நீ என்ன பண்ணுற, வீட்டு வைத்தியம் எல்லாமே அவங்க சொன்னாங்கள்ல, காலில் வந்து வெந்நீர் ஒத்தடம், அதுமாரி கூலிங்காக சில் வாட்டர் வச்சுக்கிட்டு ஒரு சைடு கூலிங் வாட்டர் வச்சுக்கிட்டு ஒரு சைடு வந்து ஹீட்டு அது ஹாட் வாட்டர் வச்சுக்கிட்டு ரெண்டு இதுலேயும் மசாஜ் பண்ணிகிட்டே இரு, ஒரு ஒன் வீக்கு தொடர்ந்து பண்ணு, அப்பயும் குறையுதா இல்லையான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த நாட்டு வைத்தியத்தில் சொல்லியிருந்தாங்க, இந்த கல்லில் வந்து ஊமத்தை இலைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த எருக்கம்பூவோட இலை, அந்த இலைய வச்சு வந்து ஒத் ஹீட்டானதுக்கப்புறம் அந்த இலைய வச்சு நீ ஒத்தடம் கொடுத்த அப்படின்னா சரியாயிடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இவ்வளோ மெத்தடும் வந்து நான் ட்ரை பண்ணிட்டு தான் இருந்தேன். இது ஒரு நாள் அது ஒரு நாள் அப்படின்னு மாற்றி மாற்றி பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே என்னடா இது வலி தாங்க முடியலையேன்னு மனம் நொந்து போனது தான் மிச்சம். ஆனால் இப்போ எல்லாமே சரியாயிடுச்சு. அந்த பாத வலிங்கிறது கொஞ்சம் கூட இல்லை. என்ன ஒன்று, கல்லில் பட்டுட்டால் மட்டும் ரொம்ப வலிக்கும். அதாவது ஒரு ஸ்டேஜ் போல் ஏதோ அந்த காலில் ஏதோ குருத்து மாரி வளரும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் அந்த வலி இருந்திருக்கும், அதுக்கப்புறம் அது சரியாயிடும் அப்படின்னு அதை வந்து எந்த டாக்டருமே சொல்லவே இல்லை. அந்த இது சரியானதுக்கப்புறம் கிட்டத்தட்ட இது மூணு மாதங்கிட்ட மூணா நாலு மாதங்கிட்ட அது வலிச்சிக்கிட்டே இருந்துச்சு. லாஸ்ட்டாக வந்து இப்போ தான் வந்து ஒரு ஒன் மந்த்தாக வந்து அந்த பிரச்சனையே இல்லை. இதுக்காக நான் நிறையா எஃபோர்ட்லாம் போட்டிருக்கேன். இந்த கூலிங் வாட்ரு, நான் சுடுதண்ணியில் தான் தினைக்குமே குளிப்பேன். அதேமாரி அந்த அந்த ஹாட் வாட்டரில் வந்து காலை விட்டு கொஞ்சோண்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு வந்து காலை நனச்சிக்கிட்டே இருப்பேன். அதேமாரி அந்த எருக்கம்பூ இலையும் ட்ரை பண்ணேன். இவ்வளோதும் ட்ரை பண்ணி சரியாகாதது ஒரு ஒன் கொஞ்சம் அதான் ஒன் வீக்காக வந்து தொடர்ந்து பண்ணால ஓகே, கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே வந்துச்சு. அதேமாரி நான் வெயிட்டை குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கிங் வரைக்கும் போனேன். ஒர்க் அவுட்டு எல்லாமே பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ எல்லாமே ஓகே ஆகிடுச்சி. அந்த வலிங்கிறதே இல்லை. இப்போ வந்து நான் வெயிட் லாஸில் தான் இருந்துக்கிட்டு இருக்கேன். முன்னாடி வந்து ஒரு அறுபத்தி ஒம்பது, அதாவது எழுபது கிட்ட வந்துட்டேன். இப்போ வந்து ஒரு அறுபத்தெட்டு அறுபத்தி ஏழில் வந்து நின்றுட்டுருக்கேன். இது வந்து ரொம்ப ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி இப்போ தான் அந்த கால் வலிங்கிறதே ஒன்றுமே இல்லாமல் இருக்குது. இதேமாரி ஹெவி வேலை வந்து அந்தளவுக்கு நான் செய்ய மாட்டேன். ஹெவி வேலை செஞ்சோன்னா வலிக்கும். அதேமாரி நான் நான் உக்காஞ்சிட்டு எந்திரிக்கும் போது தான் இப்போ கொஞ்சம் வலிக்குது. ஆனால் நடந்துக்கிட்டே இருந்தோம்னா ஒன்றும் எதுவும் பண்ணலை. ரொம்ப நான் கஷ்டப்பட்டு ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஒரு சிஸ்டர் தான் சொன்னாங்க, சரியாயிடும் சிஸ்டர், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க சொன்ன இதான்னு தெரியல, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இப்போ தான் அந்த கால் வலி இல்லாமல் இருக்குது. ரொம்ப கஷ்டத்துலேருந்து இப்போ மீண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லலாம். Thank you sister. அதுமாரி ஆர்த்தோ செப்பல் போட்டிருந்த சொன்னாங்க டாக்டர் வந்து, வீட்டுக்குள்ளேயும் ஆர்த்தோ செப்பல் போடுங்க, அதுமாரி வெளியிலையும் வந்து அதேமாரி வந்து ஸ்பாஞ்ச் மாரி உள்ள செப்பல் போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் இன்ன வரைக்குமே ஹீல்ஸு அதுமாரிலாம் இது வரைக்கும் நான் போடவே இல்லை. அந்த ஆர்த்தோ செப்பல் தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு ஏதாவது இந்த பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ஏதாவது கமெண்ட்டில் வேணால் கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அன்றைக்கி பார்த்திங்கன்னா பாத்திரம் எல்லாத்தையும் விளக்கிட்டு டீ போட்டு குடிச்சிட்டு எல்லா வேலையும் நீட்டாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து தூங்குறதுக்காக போயிருந்தோம். kitchen ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிட்டோம்னா காலைல வந்து எந்திரிக்கிறதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்.
பாத்திரம் வந்து ரொம்ப இருந்துச்சா, சரின்னு விளக்கிட்டு கொஞ்சம் நீட் பண்ணிட்டேன். பாத்திரம் விளக்குறது வந்து கீழே இருக்குது, அதுலேயும் பாத்திரம் இருக்குது, எடுத்து வைக்கல, அப்படியே வச்சுட்டேன். இன்றைக்கி இந்தியா மேட்ச் நடந்துச்சு. சண்டே வேறையா, இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் நடந்துட்டு இருந்துச்சு. அதை பார்த்துக்கிட்டே தான் ஒவ்வொரு வேலையும் பார்த்துக்கிட்டு இருந்தேன். கோலி வந்து ஹண்ட்ரட் எடுத்திருந்தாங்க. அதேமாதிரி வந்து மேட்சும் வின் பண்ணி கொடுத்துட்டாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அன்றைக்கி பார்த்துட்டு அப்படி தான் அந்த டே போணுச்சு. இன்றைக்கி இந்த வீடியோ தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங் மீ.